ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்ட நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. மேலும் அவருக்கு கீழ்ப்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் செக்கப்பும் நடந்துட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் யூஸ் பண்ணது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. chennai நுங்கம்பாக்கத்தில் போன மாதம் ஒரு தனியார் மதுபான விடுதியில் அடிதடியில் ஈடுபட்டதா மயிலாப்பூரை சேர்ந்த அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத், அஜய் வாண்டையார், பிரபல ரவுடி சுனாமி சேதுபதி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரசாத் மேலே கவர்மெண்ட் வேலை வாங்கி தரதா சொல்லி பண மோசடி பண்ணார் அப்படின்னு அடுத்தடுத்து போலீஸில் புகார்கள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இது தொடர்பாக நுங்கம்பாக்கம், மயிலாப்பூர் ஆகிய காவல் நிலையங்களில் 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் பிரசாத் போதைப்பொருள் பயன்படுத்தினதாகவும் புகார்கள் வந்துட்டு இருந்துச்சு. இது தொடர்பாக அவர்கிட்ட தீவிர விசாரணையும் நடத்தப்பட்டு வந்துச்சு. அவர் போதைப்பொருளை யார்கிட்ட வாங்கினாரு, யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணார் அப்படின்னு போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்தாங்க. இதற்கிடையில் மோசடியில் ஈடுபட்ட வழக்கில் கைதான அதிமுக IT wing நிர்வாகி பிரசாத்தை அந்த கட்சியிலிருந்து நீக்கி கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தார். இந்த நிலையில பிரசாத் மற்றும் கொக்கைன் சப்ளை வழக்கில் கைதான பிரதீப் குமார் ஆகியோர்கிட்ட விசாரணை நடத்தினதுல நடிகர் ஸ்ரீகாந்த்க்கு போதைப் பொருளை சப்ளை பண்ணதா போலீசார்கிட்ட விசாரணையில சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் ஸ்ரீகாந்த் கிட்ட chennai நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் விசாரணை நடத்திட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் அவருக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வரதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு.